எல்லாருக்கும் வணக்கங்க. நான் ஒர்க் முடிச்சுட்டு வரும்போது பயங்கரமான மழை. ஒரு மரத்தடியில தான் நின்றுட்டு இருந்தேன். என்னை கூட்டிட்டு போக ஹஸ்பண்ட் வந்திருந்தாரு. ஆனா நாங்க வீட்டுக்கு போகாம அன்னைக்கு ஈரோடு தான் போயிருந்தோம். ஈரோடுமே மழை வந்து நல்லா சில்லுன்னு இருந்துச்சு. நம்ம வீட்டுக்கு குட்டியா கியூட்டான ஒரு கிரைண்டர் வாங்கலாமேன்னு தான் வந்தோம். கூடவே மத்த பொருளெல்லாம் பார்த்துட்டு அப்படியே வீட்டுக்கு கிளம்பி வந்தோம். அப்பதான் இன்னைக்கு புதன் சந்தையாச்சேன்னு ஞாபகம் வந்துச்சு. காசும் பார்த்தா நூறு ரூபாய் தான் இருந்துச்சு. சந்தையில போன் பேவும் பண்ண முடியாது. இந்த நூறு ரூபாய் வச்சு என்னென்ன பொருள் வாங்கியிருக்கேன், எவ்வளவு வாங்கியிருக்கேன்னு வீடியோல சொல்றேன். இப்போ சந்தைக்கு போவோம். சந்தைக்குள்ள என்ட்ரானதுமே எப்பவும் போல வாங்குற கத்திரிக்காய், முருங்காய், வெண்டைக்காய் எல்லாம் வாங்கியாச்சு. அங்க செலவானது போக மீதி எழுபது ரூபாய் என் கையில இருந்துச்சு. என்னோட ஹஸ்பண்ட் ரொம்ப அடம் பிடிச்சி இந்த கேப்சிகம் வாங்க சொன்னாங்க, அதையுமே வாங்கியாச்சு. சின்ன வயசுல அம்மா கூட சந்தைக்கு போனதெல்லாம் எனக்கு நல்லா ஞாபகம் இருக்கு. அம்மா போகும்போது வெறும் ஐம்பது ரூபா தான் எடுத்துட்டு போவாங்க. ஆனா திரும்பி வரும்போது ஒரு கூடை ஃபுல்லா காய் வாங்கிட்டு வருவாங்க. ஒரு பத்து பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி கம்பேர் பண்ணி பார்க்கும்போது இன்னைக்கு இவ்வளவுதான் காய் வாங்க முடிஞ்சது. இன்னைக்கு எங்க ஊர்ல காய் விலையெல்லாம் தெரிஞ்சுக்கலாம் வாங்க. இந்த உருளைக்கிழங்கு கூறு பத்து ரூபா, பீன்ஸும் பத்து ரூபா, கேரட்டும் இந்த ஒரு கூறு பத்து ரூபா, கூடவே இந்த வெண்டைக்காய் கால் கிலோ பத்து ரூபா. ஹஸ்பண்ட் அடம் பிடிச்சி கேட்ட இந்த கேப்சிகம் குடமிளகாயும் பத்து ரூபா, கத்திரிக்காயும் கால் கிலோ பத்து ரூபா. பீட்ரூட் பிடிக்காது, பட் ஜூஸ் போடலாமேன்னு வாங்கினேன், இதுவும் பத்து ரூபா. அப்படியே முருங்காய் வாங்கினேன், அது வந்து ஒரு அஞ்சாறு இருந்துச்சு, அதுவும் பத்து ரூபா. கூட இந்த செங்கீரையும் பத்து ரூபா. கடைசியா அந்த காலிஃபிளவரும் ஒரு பூ பத்து ரூபாய்க்கு வாங்கியாச்சு. நாங்க பள்ளிப்பாளையத்துல தான் இருக்கோம். அது பக்கத்துல இருக்கிற புதன் சந்தையில தான் இந்த காய் எல்லாமே வாங்கினேன். நூறு ரூபாய் எடுத்துட்டு போய் பத்து விதமான காய் வாங்கியாச்சு. உங்க ஊர்ல விலை எப்படி இருக்குன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்க. அப்படியே நம்ம சேனல் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.
பாய்.